Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த கால வேளையில் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்னென்றால் கிருபை. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு கட்டாயம் எனது கிருபை தேவை. நம்ம ஒரு வேலை ஸ்தலமாக இருக்கட்டும், இல்லை வீட்லேயா இருக்கட்டும், மற்ற எந்த இடத்துலையும் ஒரு மனிதன் வாழ்வதற்கு முதல்ல கடவுளிடத்திலிருந்து கிருபை நமக்கு தேவை. கிருபை என்றால் என்ன? நமக்கு இந்த உலகத்தில் தகுதியே இருக்காது. ஆனால் தகுதி இல்லாத ஒரு மனிதனை தகுதிப்படுத்தி அழகு பார்க்கிறவர் நமது ஆண்டவர். அவர் மேல் அது எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கர்த்தரிடத்திலிருந்து தான் கிடைக்கும். அது எப்படி கர்த்தரிடத்திலிருந்து வருது அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா, நம்மை நாம் என்ன செய்யணும்? நம்மை ஆண்டவர் சிருஷ்டித்ததை அவரை ஆராதிப்பதற்காக, அவரை தொழுது கொள்வதற்காக. அதை மட்டும் ஒரு மனிதன் நன்றாக நம்ம அறிந்து கொண்டோம்னா, அவருக்கு பிரியமானவைகளை செய்ய அவருடைய வழிகளில் நடக்க அறிந்திருந்தோம்னா நிச்சயமாக அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைக்கும். நாமளே பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தில் மனிதர்கள் நிறைய நம்ம திடீர்னு நம்மளை நல்லா நேசிப்பாங்க, நல்லா நம்ம மேலே அன்பாக இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க கண்ணில் நமக்கு எப்போவுமே தயவு கிடைக்கும். அதுக்கு காரணம் அவங்க நம்மக்கிட்ட என்ன செய்கிறாங்க, எப்போவுமே பிரியமாக இருக்கிறவங்கள பார்த்தா அவங்க எதுவுமே நமக்கு தர வேண்டாம், எதுவுமே தர வேண்டாம். அவங்களுடைய ஒவ்வொரு செய்கையும் நமக்கு பிரியமாக இருந்துச்சுன்னா என்ன செய்யும், நம்மளை அறியாமலே என்ன செய்யும், தயவு கிடைக்கும். மனிதர்கள் என்ன செய்வாங்க, அதை தயவாக எடுத்துக்கொள்வாங்க. எந்த பிடித்தவங்க எந்த ஒரு சின்ன சின்ன தவறுகள் செய்யும்போது என்ன செய்வாங்க, மன்னிக்கிற ஒரு சுபாவம் அவங்களுக்குள்ளே தானே வந்துடும். அது மாதிரி தான் ஆண்டவர் யார் மேலே கிருபையை வைத்திருக்கிறாரோ அவங்களுக்கு அந்த கிருபையை அவர் எடுக்கவே மாட்டார். அவங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஆண்டவர் அவங்களை உயர்த்தி வைப்பார். அப்படி தான் நம்ம வேதத்தில் பார்த்தோம்னு சொன்னால், மனிதனுடைய பாவம் அதிகரிச்சிருச்சு. அவங்கள ஏண்டான்னு அந்த உலகத்தில் சிருஷ்டித்தோம், நம்ம மனிதனை சிருஷ்டித்ததே ரொம்ப இதாக போச்சேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டு ரொம்ப வேதனைப்படுறாராம். அந்த வேதனையான சூழ்நிலையில ஒரே ஒரு மனிதனை கண்டுபிடிக்கிறாரு. எல்லாத்தையும் இந்த வேண்டவே வேண்டாப்பா, இந்த மனிதன்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது நமக்கு பெரிய கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவர் எல்லாரையும் அழிக்க சித்தம் வச்சுட்டாராம், மனது வச்சுட்டாராம். ஆனால் அந்த சூழ்நிலையில் ஒரு மனிதனை பார்க்கிறார். ஆதியாகமம் 6:8 வசனத்தில், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. பார்த்தீங்களா? முதல்ல கிருபை ஒரு மனிதன் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டா அவனின் மித்தமாக அவன் குடும்பம் முழுவதும் ஆசீர்வாதமாக இருக்குது. வருகின்ற உலகத்தில் வருகிற அழிவில் இருந்து ஆண்டவர் நோவாவின் மித்தம் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, நீங்களும் என்ன செய்யுங்க, உங்களுடைய குடும்பமும் நீங்களும் ஆசீர்வதிக்கப்படணும், நீங்கள் இந்த உலகத்தின் அழிவிலிருந்து காக்கப்படணும் அப்படி என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, நோவாவை போல் ஆண்டவருக்கு பிரியமாக இருங்க. எல்லாரையும் அழிக்கணும்னு ஆண்டவர் நினச்சிட்டாரு. ஆனால் ஒரே ஒரு மனிதன் மட்டும் ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தான், அவன் நீதிமானாக இருந்தான். உலகத்தில் நிறைய நீங்கள் நினைப்பீங்க, என்னது உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு எப்படி எதை அனுபவிக்காமல் இருக்க முடியுமான்னு. நிச்சயமாக இருக்க முடியும். கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் நம்ம நம்ம எண்ணத்தில், நம்ம செயலில், நம்ம சிந்தையில், நம்ம செய்யாமல் நம்ம இருந்து கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவர் கண்ணில் நிச்சயமாக நமக்கு கிருபை கிடைக்கும். ஒரு மனிதனின் மித்தமாக தேசத்தை ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்? அழிக்க மாட்டார். நோவாவின் மித்தம் என்ன செஞ்சு? அவன் குடும்பம் முழுவதும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. பேரழிவிலிருந்து ஆண்டவர் குடும்பத்தை பாதுகாத்தார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவாகிய பேழை நமக்கு ரெடியாக இருக்குது. நாம் என்ன செய்யணும்? அவருக்கு பிரியமாக இருக்கணும். இந்த புது வருஷத்தில் நம்ம அதிக நேரம் ஜெபம் பண்ணி வேதத்தை அதிகமாய் வாசித்து தியானித்து அன்றே நான் என்ன செய்யணும் என்று சொல்லி கிருபைக்கு காத்திருக்கும்போது கிருபை அதிகமாய் வரும். கிருபை என்று சொன்னால் நமக்கு தகுதி இந்த உலகத்தில் இருக்காது. உலக மனிதர்கள் நம்மளை புறக்கணிப்பாங்க, இவங்க நமக்கு தகுதி இல்லைன்னு நினைப்பாங்க, நம்மளை ஏளனமாக பார்ப்பாங்க, நம்மக்கிட்ட வந்து படிப்பு இல்லைன்னு நினைப்பாங்க, அந்தஸ்து இல்லை, பணம் இல்லை, பொருள் இல்லை, திறமை இல்லை, நமக்கு வந்து இந்த உலகத்தில் எதுவுமே சாதிக்கிறதுக்குரிய எந்த ஒரு பின்னணியுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாரும் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை மாத்திரம் நம்ம பற்றி கொண்டோம்னு சொன்னால் அவர் கண்களில் கிருபை கிடைக்கும். நிச்சயமாய் ஆண்டவர் நம்மளை உயர்த்தி வைப்பார். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நீ தகுதியற்றவர்களை தகுதி உள்ளவர்களாய் மாற்ற உம்மாலே முடியும் ஆண்டவரே. உம்மாலே நான் சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டுவேன் என்று தாவீது சொன்னது போல ஏசப்பா, உம்முடைய நாமத்தினால உம்முடைய ஆசீர்வாதத்தினால் கிருபைகளை பெற்றுக்கொண்டு நாளுக்கு நாள் விருத்தி அடைய கிருபதாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலங்களில் ஆண்டவரே, மனுஷர் தயவிலும் தேவ கிருபையிலும் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தது போல ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஆண்டவரே அனைவரும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நிற்கிற எல்லாருக்கும் கிருபைகளை கொடுத்து இந்த வருஷத்தில் நிறைய நல்ல காரியங்கள் ஆண்டவரே தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்து உம்முடைய நாமத்தை விளங்க பண்ணும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.